செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. அதாவது பருவமழை தொடங்கியிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் தொடர் மிதமான மழையும், ஒரு சில மாவட்டங்களில் அதீத கனமழையும் ஆனது பொழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில மாவட்டங்களில் லேசான மழையானது பொழிஞ்சிட்ருக்கு. அதாவது இப்போ தான் ஸ்டார்டிங் பருவமழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா போக போக மழையானது தீவிரமடைந்து நிறைய விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 7 மணிக்கு மேலே ஒரு சில மாவட்டங்களில் நல்ல கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 29 மாவட்டத்துக்கு மேல் மழையானது கொட்டி தீர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை, நாளை விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால் வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மாவட்டங்களில் இப்போது ஸ்டில்லும் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அதாவது சேலம், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிவகங்கை, கடலூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், மதுரை, நாகை, நாமக்கல், புதுக்கோட்டை, தென்காசி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நீலகிரி, தூத்துக்குடி, அதற்கு பிறகு நம்முடைய நெல்லை, திருப்பத்தூர், அப்புறமா வந்து நம்முடைய வேலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மிதமான, அதாவது தொடர்ந்து மிதமான மழையும் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து டெல்டா மாவட்டங்கள் நல்ல மழை பொழிவு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை தொடங்கி இப்போ தான் வந்து நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டாவது வீடியோ போடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோ நம்ம சேனல்லேருந்து வரும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான விடுமுறையானது வரப்போகிறது. இன்னும் நவம்பர் மாதம்லாம் நிறைய லீவ் எதிர்பார்க்கலாம். நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மழையின் தீவிரம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மழையை பொறுத்து அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் மழையோடைய நிலைமையை பொறுத்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக விடுமுறை விடுவாங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த மழையை பொறுத்து. சரிங்களா? ஒருவேளை மழை அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்து மழை ஓரளவுக்கு தான் இருக்குது அப்படின்னா விடுமுறை என்பது கொஞ்சம் சாத்தியக்கூறு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வருது, எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழையானது அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விடுமுறை தொடர்பான அப்டேட் ஆகட்டும், அதாவது ஸ்கூல் காலேஜ் சம்மந்தமான அஃபிஷியல் அப்டேட் ஆகட்டும் நம்ம சேனல்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி செல்லக்குட்டீஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருங்க. அப்போ தான் நீங்கள் வந்து விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.